கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவ ஊழியக்காரர்களையும் பிடிச்சி ஆட்டுற இன்னொரு ஆவியை சாட்டிட்டு அந்த நாள் முதல் நாலு லைனை மட்டும் பாடிட்டு நான் பிரசங்கத்துக்கு போகிறேன். இங்கே வர்றதுக்கு முன்னால் நாக்பூர்னு ஒரு இடம் இருக்குது, இந்தியாவினுடைய மத்திய நகரத்தில். இந்தியாவில் ஊழியம் செய்கிற மிஷினரி சங்கங்களாக கூடி அங்கே மூன்று நாட்கள் கூட்டம் நடந்தது, லீடர்ஸ் மீட்டிங். அதில் பேச நானும் போயிருந்தேன். நானும் ஒரு மிஷன் லீடர். கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் அதில் கலந்து கொண்டாங்க. Two hundred eighty nine people. அத்தனை மிஷினரி சொசைட்டி. ஆனால் கலந்து கொண்ட மிஷினரி சொசைட்டிகள் நூற்றி நாற்பது. இந்தியாவில் முந்நூற்றி ரெண்டு மிஷினரி சொசைட்டிகள் அதோடு கூட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இந்தியா மிஷன்ஸ் அசோசியேஷன். கொஞ்ச காலம் நானும் கூட அதில் சேர்மனாக இருந்தேன், அந்த போர்டில் இருந்தேன். என்னை வலுக்கட்டாயமாக ரெண்டு பிரசங்கமாவது பண்ணணும்னு கூப்பிட்டாங்க. அப்போ என் கூட ஜெம்ஸ் என்னுடைய உடன் ஊழியன் ஒருத்தரையும் நான் அனுப்பிச்சு வச்சிருந்தேன். அவர்கிட்ட முதல் நாள் போனோன்னே, எப்படி இருப்பீங்க தம்பி? அண்ணே தப்பான இடத்துக்கு வந்துட்டனோ அப்படின்னார். என்னப்பா? நான் ஒருத்தரை கேட்டேன், சின்ன வயசு, என்னையோட சின்ன வயசுனே, அவரை கூட்டி பிரதர்னு பிரதர்னு சொல்லாத பிஷப்னு சொல். அவ்வளோ பிஷப்புகள் மத்தியில் நான் ஒரு சாதாரணமாக இருக்கேனே. அவர் சொன்ன நடந்தது சொல்கிறேன். அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி, பிராமண குடும்பத்திலேருந்து ரசித்து, அது அது பெரிய கதை. அவர் அங்கே போய் நீங்கள் பேர் என்ன? அவர் சொல்லியிருக்காரு ரூபன் கிருஷ்ணமூர்த்தின்னுட்டு. அவர் சொல்லியிருக்காரு, பிரதர் உங்கள் பேர் பிரதர்னு சொல்லுற பெஸ்ட் பிஷப்னு சொல்லு. அப்பா அந்த வியா பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுங்க, பக்கத்தில் சொல்லுங்க. கொரோனா வந்துட்டு போயிடுச்சு, ஆனால் அந்த கொக்கி போட்டிருக்க பதவி விட மாட்டேங்குது. என் பேரில் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. ஐம்பத்தாறு வருஷமாக பிரசங்கம் பண்ணுறேன். என்னை பெருமைப்படுத்தலை சொல்கிறேன். I am preaching for the past fifty six years. எழுபத்தி ஏழு வயசு வாலிபன், ஐம்பத்தோரு வருஷம் மிஷினரியா இருக்கேன். அறுபது நாடுகளில் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். நான் சொன்னபடி ஆயிரத்தி இல்லை நூற்றி பத்து நாடுகளில் இருக்க தமிழர்கள் என்னுடைய செய்தியை கேட்குறாங்க. நான் வரும்போதும் பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமாராக தான் இருந்தேன். இப்பவும் brother Augustine Jebakumar, reverend, doctor, left right ஏதாவது இருக்கா? எனக்கு ஒரு பேட்ஜ் கொடுத்துருக்காங்க, விஐபி. நான் பார்த்தேன், வெஸ்லி பார்த்தா அவருக்கு விபி.
ஏன் போட்டாங்கன்னு பிறகு தான் கேட்கணும். நல்லா கவனிங்க, இதெல்லாம் நம்ம உலகத்தில் நம்ம பண்ணுற அட்டகாசங்கள். இது என்ன விஐபி? விஎல்பி போட்டிருந்தா பரவாயில்ல, வெரி லீஸ்ட் பர்சன். இதில் எல் போடுறதுக்கு கோடு மறந்துட்டாங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒருவன் அநேகருக்கு மேல ஆளுகை செய்யணும்னா அவங்க எல்லாத்துக்கும் ஊழியக்காரனா இருக்கணும். நான் விஐபியா இருக்க விரும்பல, விஎல்பியா இருக்க விரும்புறேன். பக்கத்தில் சொல்லுங்க, விஎல்பியா இருந்தா சொல்லுங்க, சொல்லுங்க, பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க. நீங்க விஎல்பியா இருந்தா எல்லாருக்கும் ஏதாவது செய்யணும்னு பார்ப்பீங்க. விஐபியா இருந்தா எல்லாரும் என்னை வணங்க வேண்டும் என்று சொல்வீர்கள். எல்லாரும் என்னை வணங்க வேண்டும் என்று ஒரு ஆள் தான் ரொம்ப தீவிரமா இருக்கான். யாரு? லூசிஃபர். பக்கத்தில் வாங்க, நீங்க விஐபியா விஎல்பியா? ஹலோ. அதனால அவங்க பெர்மிஷன் இல்லாமலே நான் இதை கழட்டி போட்டுறேன். இதை கொஞ்சம் சொல்லணும்னு எனக்கு ஆசையாக இருந்ததுன்னா சொல்லிட்டேன். அப்போ இப்போ அண்ணன் லூசிஃபர் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, என்னை கிறிஸ்துவின் ஊழியக்காரனா யோசிப்பாங்க, கிறிஸ்துவின் ஊழியக்காரனா யோசிப்பாங்க.